சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழ நாட்டு பத்திரிகையின் தலைப்புச் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழரசு ஏற்பாடு செய்த ஹர்த்தால் படுதோல்வி, வடகிழக்கில் தமிழ் மக்கள் நேற்று வழமையான செயற்பாட்டில், பெரும்பாலான கடைகள் திறக்கப்பட்டன, அரசு அலுவலகங்களும் பாடசாலைகளும் இயங்கின, போக்குவரத்து சேவைகளும் வழமை போல. வடக்கு கிழக்கில் இருந்து ராணுவத்தை வெளியேற்ற கோரி தமிழரசு கட்சியினால் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த நிலையில் வடக்கின் ஒரு சில இடங்களில் கதவடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கப்பட்ட போதிலும் பெருமளவான இடங்களில் இயல்பு நிலை சுமூகமாக காணப்பட்டது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. முத்தியன்கட்டு குளத்திலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்திற்கும் இராணுவத்தினருக்கும் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னத்தாலேயே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் இதனால் இராணுவத்தினரை வெளியேற்றுமாறு கோரி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வடக்கு கிழக்கில் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். முன்னதாக பதினைந்தாம் தேதி கதவடைப்பு போராட்டம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் மன்னார் மடு தேவாலய பெருநாள் என்பதால் பதினெட்டாம் தேதி நேற்றைய தினத்திற்கு மாற்றப்பட்டது. கதவடைப்பு போராட்டத்திற்கு தம்முடன் கலந்து ஆலோசிக்கவில்லை என வர்த்தக சங்கங்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், பொது அமைப்புகள் குற்றம் சாட்டி போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க மறுத்தன. இந்நிலையில் நேற்று காலை சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டு இருந்தாலும் பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டு இருந்தமை அவதானிக்க முடிந்தது. அதேவேளை போக்குவரத்து சேவைகள் வழமை போல இயங்கியதுடன் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் எனவும் வழமை போன்று இயங்கின. கிளிநொச்சி மாவட்டத்தில் கதவடைப்பிற்கு ஆதரவு வழங்கப்படவில்லை என்பதுடன் நகரங்களும் நகரத்தின் அனைத்து வர்த்தக நிலையங்களும் திறக்கப்பட்டிருந்தன. வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் நேற்று ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் பொதுமக்களின் செயற்பாடுகள் இயல்பு நிலையில் இருந்ததுடன் சில செயற்பாடுகள் மட்டுமே ஸ்தம்பிதமடைந்திருந்தன. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் இயல்பு நிலை காணப்பட்டது. கிழக்கு மாகாணத்திலும் இவ்வாறான நிலைமையே காணப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக வர்த்தக சங்கங்களுக்குள் வவுனியாவில் குழப்பம் என்ற ஒரு செய்தி. தமிழரசு கட்சியின் ஹர்த்தால் அறிவிப்பு தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்கங்களுக்குள் குழப்பம் ஏற்பட்டது. குறித்த குழப்பம் ஊடகங்கள் முன்னிலையில் வவுனியா பழைய பஸ் நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்றுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ஹர்த்தால் வெற்றி சொல்கிறார் சுமந்திரன். யாழ்ப்பாணத்தை தவிர்த்து ஏனைய இடங்களில் ஹர்த்தால் வெற்றி அளித்துள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது குறித்து சுமந்திரன் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவத்தினரை அகற்றுமாறு கோரிக்கையை முன்வைத்து ஹர்த்தாலுக்கு தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்தது. அதனை ஏற்று வடக்கு கிழக்கில் பெருமளவான இடங்களில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு கிடைத்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ் நகர பகுதியில் மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தது. அவர்கள் ஆதரவு வழங்காதது மன வருத்தமே என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் தாளையடி கடலில் நண்பர்களுடன் நீராடிய இளைஞர் பரிதாபமாக மரணம் என்ற செய்தியும், கடல் தொழிலுக்கு சென்ற நபர் நெஞ்சுவலி ஏற்பட்டு உயிரிழப்பு மயிலிட்டி பகுதியில் சம்பவம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பணம் ஈட்டிய வழிமுறைகள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர்களிடம் விசாரணை. நிதி மோசடி சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு மூன்று முன்னாள் அமைச்சர்களிடம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்ற ஒரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முப்பத்தி ஆறு கட்சிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் வவுனியா மாநகர சபையினர் அறவிடும் வரியை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியும், வேலை நிறுத்த போராட்டம் செய்ததால் வழக்கு தாக்கல் தபால் ஊழியர்களுக்கு அமைச்சர் எச்சரிக்கை என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த பெரும் திருவிழாவின் இருபத்தி ஓராம் திருவிழாவான நேற்று திங்கட்கிழமை காலை கஜவல்லி மகாவல்லி உற்சவம் நடைபெற்றது. காலை நடைபெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து தங்க அன்ன வாகனத்தில் கஜவல்லி மகாவல்லி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்த தருணம் என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் உலகை சுற்றி வரும் பயணத்தில் உள்ள ஆசியின் இளம் விமானி கொழும்பில் தரங்கி தரையிறங்கியுள்ளார் என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அப்புக்குட்டி அன்னையின் டவுட் என்ற பகுதியில் வடக்கு கிழக்கில் இன்றைய தினம் ஹர்த்தாலுக்கு அழைப்பு தமிழரசு கட்சியால் விடுவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஹர்த்தாலுக்கு பெரும்பான்மையினர் ஆதரவு வழங்கவில்லை. மாறாக ஹர்த்தால் குறித்து தமிழரசு கட்சிக்குள்ளும் குழப்பமே உள்ளது என்பது செய்தியாக இருக்கிறது. அதற்கு டவுட்டாக கட்சிக்குள் குழப்பம் என்றது இன்றைக்கு நேற்றைக்கு தொடங்கினது, அமிர்தலிங்கம் காலத்திலிருந்தே இருக்குது தானே. ஆனால் என்ன கவலை என்றால் கச்சேரி சத்தியாகிரகத்தோட தொடங்கின கட்சி இன்றைக்கும் ஒரு கதவடைப்ப கூட ஒழுங்கா செய்ய முடியாமல் தடுமாறுது என்றதுதான் என்பதுதான் அப்புக்குட்டியின் டவுட்டாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் நாவற்குழியில் யானை செய்த படலம் திருவிளையாடல் திருவிளையாடல் புராண சொற்பொழிவு என்ற ஒரு செய்தியும், தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலயத்தில் அன்னதானத்திற்காக பிடியரிசி திட்டம் என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியான செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழி விடயம் அரசு நீதியை நிலைநாட்ட வேண்டும் கணபதி கனகராஜ் கோரிக்கை என்ற செய்தியும், பிரதி போலீஸ் மா அதிபரின் மனைவி உட்பட எட்டு பேர் கைது என்ற தலைப்பில் செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து போலீஸ் மா அதிபரின் வாட்ஸ்அப் இதுவரையில் மூவாயிரம் முறைப்பாடுகள் என்றொரு செய்தி. புதிய போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்ட பின்னர் போலீசாரின் தவறான நடத்தைகள் குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காக பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தி இருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வரை பொதுமக்களிடமிருந்து குறித்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட மூவாயிரம் முறைப்பாடுகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த வாட்ஸ்அப் இலக்கம் கடந்த பதிமூன்றாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வளவு குறுகிய காலத்திற்குள் பொதுமக்களிடமிருந்து இத்தனை முறைப்பாடுகள் அனுப்பப்பட்டுள்ளன. போலீசார் தொடர்பான பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தகவல் தொடர்பான உண்மைத்தன்மையை அறிய ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான வுட்லர் தெரிவித்துள்ளார். இந்த வாட்ஸ்அப் எண் தகவல்கள் மற்றும் புகைப்படங்கள் மட்டுமே அனுப்ப முடியும், அழைப்புகள் எடுக்க முடியாது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள அரசுக்கு பலம் இல்லை கூறுகிறார் முஷ்புர் ரஹ்மான் என்ற செய்தியும், பிள்ளையானின் கட்டளையை நிறைவேற்றிய ஆறு துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய வேட்டை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மீன்பிடிக்க சென்றவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு என்ற செய்தியும், பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் நான் ஜனாதிபதியாக வந்தால் சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு நாமல் ராஜபக்சே எம்பி சொல்கிறார் என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், திருகோணமலை விவசாயிகள் நாடு முழுவதும் போராட்டம் என்றொரு செய்தி, சமஷ்டி தீர்வை வழங்க கோரி தம்பலகாமத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம் என்ற செய்திகளும் இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக ஹர்த்தாலுக்கு ஆதரவில்லை, அனைத்தும் இயல்பு நிலையில். இலங்கை தமிழரசு கட்சியால் நேற்று வடக்கு கிழக்கில் ஹர்த்தாலுக்கு அழைப்பு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் அம்பாறை மாவட்டம் காரைதீவில் போதுமான ஆதரவு வழங்கப்படவில்லை என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இதனைத் தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடை, இங்கிலாந்து பிரதமர் எச்சரிக்கை. ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிப்போம் என்று இங்கிலாந்து பிரதமர் ஹெய்ஸ் மார்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இல்லாமல் உக்ரைன் பிரச்சினைக்கான தீர்வை எட்ட முடியாது எனவும் அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பீகாரில் வாக்குகளை திருட நாம் அனுமதிக்க மாட்டோம், ராகுல் காந்தி யாத்திரை ஆரம்பம் என்ற செய்தியும், ஜனாதிபதி பிரதமர் மாற்றமா, செய்தியில் உண்மை இல்லை, பாகிஸ்தான் ராணுவ தளபதி மறுப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் ராணுவ தளபாட உற்பத்தி ரூபாய் ஐந்து லட்சத்தி பதினையாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடியாக உயர்வு, இந்திய பாதுகாப்பு அமைச்சர் தகவல் என்ற செய்தியும், கிளர்ச்சியாளர்கள் மீது ராணுவம் தாக்குதல், மியன்மாரில் இருபத்தி ஒரு பேர் பலி என்ற செய்தி, இந்தியாவில் தங்க வயல் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் சோமரத்ன ராஜபக்சவின் கடிதங்கள் செய்தி தலைப்புகளுக்கு மாத்திரமே கூறுகின்றது அரசாங்கம். கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்சவின் கடிதங்கள் ஊடகங்களுக்கான செய்தி தலைப்புகள் மாத்திரமே என அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதம் குறித்து நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் வினவிய போதே இவர் இதனை தெரிவித்தார். முன்னதாக சோமரத்ன ராஜபக்ஷ பெயரில் அவர் மனைவி அனுப்பிய கடிதங்கள் எதுவும் தனக்கு இதுவரை கிடைக்கவில்லை எனவும் எனவும் நீதியமைச்சர் தெரிவித்தார். முன்னர் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டதாக கூறினாலும் அது ஜனாதிபதிக்கு மாத்திரமே அனுப்பப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒருவேளை தனக்கு இந்த கடிதம் கிடைத்தால் அது குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கையை தாம் எடுப்பதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வாக்குறுதி அளிப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் ஏப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மூலோபாய திட்டங்களை தயாரிக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை என்ற செய்தியும், சீனா செல்கிறார் பிரதமர் ஹரணி, அந்நாட்டு ஜனாதிபதியுடன் பேசுவார் என்ற செய்திகள், ரயில் மறியல் போராட்டத்திற்கு தயாராகும் தமிழக மீனவர்கள் என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் டெலிகாம் பரிசு என கூறி பண மோசடி செய்யும் விசமிகள் பொதுமக்களை எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்திலிருந்து கதைப்பதாக அனோமாய தொலைபேசியிலிருந்து அழைப்பு எடுத்து உங்களுக்கு பணம் பரிசு கிடைத்துள்ளது, உங்கள் வங்கி கணக்கிலக்கத்தை அனுப்புங்கள், முதலில் பத்தாயிரம் ரூபாவை அனுப்புகிறோம் என கூறுகின்றனர். இதனை நம்பி சம்பந்தப்பட்டவர்கள் தமது கணக்கு இலக்கத்தை வழங்குகிறார்கள். எனவே அவர்கள் கூறியது போல குறித்த இலக்கத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வைப்பு செய்யப்படுகிறது. இவ்வாறு பணத்தை வைப்பிலிட்டு உரியவர்களை நம்ப வைத்து பின்னர் உங்கள் கையடக்க தொலைபேசிக்கு வந்துள்ள ஓடிபி இலக்கத்தை கூறுமாறு அவர்களிடம் கேட்கின்றனர். பத்தாயிரம் ரூபாய் கிடைத்த நம்பிக்கையில் ஓடிபி நம்பரை சம்பந்தப்பட்டவர்கள் கூற அவ்வளவுதான், குறித்த வங்கி கணக்கில் உள்ள பணம் முழுவதும் அபகரிக்கப்பட்டு விடுகிறது. இத்தகைய மோசடி சம்பவங்களில் பலர் ஏமாந்துள்ளதாக ஸ்ரீலங்கா டெலிகாம் யாழ் வட்டாரம் தெரிவித்துள்ளது. எனவே இவ்வாறான மோசடிகளை நம்ப வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இ போஸ்ட சாரதி நடத்துனர் மீது பொன்னாலையில் தாக்குதல், ஒருவர் போலீசாரால் கைது என்ற செய்தியும், போதை மாத்திரைகளுடன் யாழ் நகரில் இளைஞன் கைது, மயிலிட்டியில் மீன்பிடிக்க சென்றவர் மயங்கி விழுந்து மரணம் என்ற செய்தி. ஏமாற்று வேலைகளை செய்யாது பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுங்கள், அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் வலியுறுத்தும். தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்படுகின்ற மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டத்துக்கு ஏற்பாடு என்ற செய்தியும், மூன்று நாள் காய்ச்சல் அளவெட்டியில் ஒருவர் மரணம் என்ற செய்தியும், தாளையடி கடலில் குளித்த போது பல்டி அடித்த இளைஞன் மரணம், புலம்பெயர் பிரிவினை பிரிவினைவாதிகளை திருப்திப்படுத்த அரசு முயற்சி, விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கவிப்பேரரசு வைரமுத்துவுக்கு கம்பவாரிதி எழுதும் ஒரு பகிரங்க மடல் என்று நேற்றைய பகுதியினுடைய தொடர் பகுதி இன்றைக்கும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான மெய்வல்லுநர் போட்டிகள் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான மெய்வல்லுநர் போட்டிகள் யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இதுவரை முடிவடைந்த விளையாட்டுப் போட்டிகளின் அடிப்படையில் பாடசாலைகள் பெற்ற நிலைகள் பின்வருமாறு என்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உயரம் பாய்தல் மற்றும் எண்ணூறு மீட்டர் ஓட்டங்களிலே வெற்றி பெற்றவர்களுடைய புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண மட்ட குத்துச்சண்டை போட்டியில் முத்தியன்கட்டு வலதுகரை மகாவித்தியாலயம் சாதனை என்று புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டது. அவர்களுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் விடுதலை புலிகளின் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள் எச்சரிக்கும் கம்மன்பில. தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரனின் மக்கள் பாதை என்ற துணைப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது போல் தோன்றுவதாக பிவித்துருக்கைகள் உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், நல்லூர் மகோற்சவத்தை முன்னிட்டு தெய்வீக சுகானுபவம் இரண்டு நிகழ்வு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல கடந்த பதிமூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அன்று படுகொலை செய்யப்பட்ட கைதடி பலநோக்கு கூட்டுறவு சங்க பணியாளர்களையும் அதே நேரம் யுத்தத்தில் கொல்லப்பட்ட கைதடி மக்களையும் நினைவுகூரும் நினைவேந்தல் நிகழ்வு கடந்த பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை காலை கைதடியில் நடைபெற்றது. மேற்படி நினைவேந்தல் நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உறவுகள், பொதுமக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் இருபதாம் திருவிழாவான கைலாச வாகன திருவிழா நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை வெகு சிறப்பாக இடம்பெற்றது என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல விநாயகர் சதுர்த்தி உற்சவம் என்று இன்றைய விநாயகர் சதுர்த்தி தொடர்பான செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்ரைனை நேட்டோவில் இணைக்க முடியாது ட்ரம்ப் அறிவிப்பு. உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க முடியாது என ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. குழந்தையை பெற்றெடுக்கும் ரோபோக்களை உருவாக்கும் சீனாவின் புதிய முயற்சி என்ற செய்தியும், இந்தோனேசியாவில் நிலநடுக்கம் இருபத்தி ஒன்பது பேர் படுகாயம், அமெரிக்காவில் அறுநூற்றி ஐந்து அடி கோபுரத்தில் பறந்த இந்திய கொடி, முதன் உலகில் முதன் முதலில் நடைபெற்ற மனித உருவ ரோபோ ஒலிம்பிக் போட்டி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஒட்டிசுட்டான் இளைஞன் உயிரிழப்பு, விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் இராணுவ பேச்சாளர் தெரிவிப்பு. ஒட்டுசுட்டான் பிரதேச இளைஞன் உயிரிழந்த விவகாரத்தில் ஒரு தலை ஒரு தலைப்பட்சமாக செயற்படுவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் முயற்சிக்கவில்லை, போலீசாரால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் இந்த ஆண்டில் இதுவரையில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் நீரில் மூழ்கி மரணம். இந்த ஆண்டில் இதுவரையில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் இருநூற்றி இருபது ஆண்களும் முப்பத்தி ஏழு பெண்களும் உள்ளடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் அத்தியட்சர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு கனியமணல் அகழ்வுக்கு எதிராக பதினாறாவது நாளாகவும் மன்னாரில் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, தபால் தொழிற்சங்கங்களின் பணி பணி புறக்கணிப்பால் மக்கள் அவதி என்ற செய்தியும், முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதிய குறைப்பு மறுபரிசீலனை செய்யுமாறு கோரிக்கை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை குறைக்கும் அரசாங்கத்தின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறும் ஓய்வு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்தியோடும், ஆளுநர்களின் கீழ் மாகாண சபைகள் செயற்படுவது சட்டவிரோதம், மாகாண சபை தேர்தலை உடன் நடத்துங்கள், சாகர காரியவசம் தெரிவிப்பு. ஆளுநர்களின் கீழ் மாகாண சபைகள் செயற்படுவது சட்டவிரோதம், உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை ரத்தாவதை எதிர்த்து மேலும் இரு மனுக்கள். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் மேலும் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடும், கிழவன்காடு கலாமன்றத்தினரின் விசேட கலை நிகழ்வு நல்லூர் நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவ காலத்தை முன்னிட்டு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் முன்னெடுக்கும் தெய்வீக திருக்கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வானது நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலாமண்டபத்தில் இடம்பெற்று வரும் நிலையில் இன்றைய தினம் கிழவன்காடு கலாமன்றத்தின் அறநெறிகள் அறநெறி மாணவர்களது விசேட கலை நிகழ்வுகள் இடம்பெறவிருக்கிறது என்ற செய்தியும், விளம்பரையுடைய ஆசிரியர் தலையங்கமாக தொண்டர்கள் என்போர் அன்புடையவர்களாக என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், முப்பத்தி ஆறு புதிய அரசியல் கட்சிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளம்பரினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கொரிய தூதுவர் ஜனாதிபதி செயலாளர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஹர்த்தால் மத்திமம் பெருமளவு இடங்களில் இயல்பு நிலை. இலங்கை தமிழரசு கட்சியால் நேற்று அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்த பகுதி நேர கடையடைப்பிற்கு கணிசமான இடங்களில் போதிய ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. சில இடங்களில் மட்டுமே முழுமையான ஆதரவு வழங்கப்பட்டது என்பதுதான் உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பருத்தித்துறை பாடசாலை விவகாரம் எவரும் பாதிக்கப்படாமல் உடன் நடவடிக்கை எடுக்குக ஆளுநர் உத்தரவு என்ற செய்தியும், வவுனியாவில் கடைகளை பூட்டுமாறு குழுவாக அச்சுறுத்தல், சுமந்திரனுக்கு எதிராக வர்த்தகர்கள் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி, யாழில் ஹர்த்தால் தோல்வி வெட்கப்படுகிறாராம் சுமந்திரன் என்று ஒரு தலைப்பில் ஒரு செய்தி, யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் ஹர்த்தால் வெற்றி அளிக்கவில்லை, ஏனைய பகுதிகளில் மக்கள் பெரும் ஆதரவை தந்துள்ளனர். இவ்வாறு தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் என்று இந்த செய்தி கட்டமிடப்பட்டு காணப்படுகிறது. போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது என்ற செய்தியும், கடலுக்குள் மயங்கிய முதியவர் துயரச்சாவு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, வர்த்தகர்களின் வயிற்றில் அடிச்சால் எப்படி ஹர்த்தால் வெல்ல முடியும் என்ற கேள்வியோடு அவருடைய கருத்து இருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. இதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் நாட்டு மக்கள் விரும்பினால் மறுகணமே விலகுவார் அனுர அமைச்சர் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி, எம்பிக்களின் ஓய்வூதியம் ரத்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் வடக்கில் உள்ள இராணுவ முகாம்களுக்கு எதிராக போராடுவோரை கைது செய்ய வலியுறுத்துகிறார் அக்மீமன தயாரத்ன தேரர் என்ற செய்தியும், ஆயுத கொள்கலன்கள் விசாரணை அவசியம் வலியுறுத்துகிறது மொட்டு கட்சி என்ற ஒரு செய்தி, கட்டமிடப்பட்ட செய்திகளாக வீதியில் மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் என்ற ஒரு செய்தி, கடுவெல ஹொரதொட துன்ஹத பகுதியில் வீதியொன்றிலிருந்து மூன்று டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள் மற்றும் ஐந்து துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் ரதன தேரர் துசிதவிற்கும் எதிராக பிடியாணை என்ற செய்தி, லாபகரமான பாதையில் நுழைந்த மின்சார சபை என்ற தலைப்பில் ஒரு செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் இலங்கை மின்சார சபை ஐந்து தசம் முப்பத்தி ஒன்று பில்லியன் ரூபாய் லாபத்தை பெற்றுள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஹர்த்தால் நல்லதல்ல என்ற தலைப்பில் ஒரு செய்தி, வடக்கில் இடம்பெற்ற ஹர்த்தால் நாட்டிற்கு நல்லதல்ல என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. குளத்தில் மூழ்கி ஒருவர் மரணம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், மாகாண தேர்தல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் அனுர பொதுஜன பெரமுன வலியுறுத்துகிற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் ஒரு கார்கள் மோதி விபத் இரு கார்கள் மோதி விபத்து, ஒருவர் மருத்துவமனையில் என்று தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சேலஞ்ச் ரைட்டன்ஸ் மென்பந்து சுற்று போட்டியில் கிண்ணத்தை கைப்பற்றியது வேலனை சேலஞ்சர்ஸ் அணி என்று அந்த வெற்றி தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி ரயில் மறியல் போராட்டம், ராமேஸ்வர மீனவர்கள் அறிவிப்பு என்ற செய்தி ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் முன்னாள் அரசியல்வாதிகளின் ஓய்வூதியம் நிறுத்தப்படக்கூடாது, முன்னாள் அமைச்சர் துமிந்த தெரிவிப்பு என்ற செய்தியும், மூன்று வாகன மூன்று மாதங்களுக்குள் வாகன இலக்க தகடுகள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி, நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன இலக்க தகடுகளை வழங்குவதற்காக அமைச்சரவையில் நியமிக்கப்பட்ட கொள்முதற் குழு முறையாக ஏலத்தை துறந்துள்ளது என்று மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இறுதியாக இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையான வர்த்தக பேச்சு ரத்து. இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையே இந்த மாதம் முன்னெடுக்கப்பட இருந்த வர்த்தக பேச்சு வார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் புதுடில்லி அமெரிக்க பிரதிநிதிகள் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்த பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் இன்றைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு கிழக்கு இராணுவமயமாக்கலுக்கு எதிரான கர்த்தாலால் பெரும் பரபரப்பு, கடை உரிமையாளர்களை அச்சுறுத்திய அனுரவின் என்பிபி, யாழ்ப்பாணத்தில் பறக்கவிடப்பட்ட கருப்பு கொடிகள், பூட்டிய கடைகளை வற்புறுத்தி திறக்க செய்த நபர்கள். வடக்கு கிழக்கில் இருந்து இராணுவத்தை வெளியேற்ற கோரி தமிழரசு கட்சியினரால் அழைப்பு விடுவிக்கப்பட்ட நேற்றைய கர்த்தால் போராட்டத்தினால் வடக்கு கிழக்கின் பெரும்பாலான பகுதிகள் முடங்கி போயிருந்தன. இருப்பினும் யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் இயல்பு நிலை சுமூகமாக காணப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் இருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் மூன்று இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரச்சனைகளால் பிரசன்னத்தினாலேயே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் அதனால் இராணுவத்தினரை வெளியேற்றுமாறு கோரி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். முன்னதாக பதினைந்தாம் தேதி கதவடைப்பு போராட்டம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பின்னர் பதினெட்டாம் தேதியான நேற்றைய தினத்திற்கு மாற்றப்பட்டது. நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இப்போராட்டத்துக்கான ஆதரவு கோரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று திங்கட்கிழமை காலை பல இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டிருந்தாலும் சில இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் போக்குவரத்து சேவைகள், வைத்திய சேவைகள், பாடசாலைகள், வங்கி நடவடிக்கைகள் போன்ற அனைத்தும் வழமை போன்று காணப்பட்டன. யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டத்தினை பொறுத்தவரையில் யாழ் நகர் பகுதியினை தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் உள்ள கடை தொகுதிகள் பெருவாரியாக பூட்டப்பட்டும் கர்த்தால் போராட்டத்துக்கான ஆதரவு வழங்கப்பட்டிருந்தது. அதேபோல முல்லைத்தீவு மாவட்டத்தின் நகர் பகுதிகளில் உள்ள வியாபார வியாபார நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. மேலும் அம்மாவட்ட அம்மாவட்டத்துக்கான தனியார் போக்குவரத்து சேவைகளும் நிறுத்தப்பட்டிருந்தது. பூட்டிய கடைகளை வற்புறுத்தி திறக்க செய்த நபர்கள் வவுனியா பிரதேசம் உட்பட சில இடங்களில் வற்புறுத்தலின் பேரில் சில கடைகள் திறந்து வைக்கப்பட்டிருந்ததையும் தான் நேரடியாக கவனித்துள்ளதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுயமாக மக்கள் முடிவெடுக்க முடிவெடுத்து கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுக்கின்ற போது திட்டமிட்ட ரீதியில் சில கடைகள் திறக்கப்படுகிறது. இருப்பினும் வவுனியா சந்தை பகுதி மற்றும் முற்றுமுழுதாக மூடப்பட்ட நிலையில் எங்கள் கோரிக்கையை ஏற்று வியாபார தளங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்த செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாகாண சபை தேர்தல் அமைச்சர் விமல் தகவல், நூறு போதை மாத்திரைகளுடன் சுதுமலையில் இளைஞர் கைது என்ற செய்தி, அதேபோல நடுக்கடலில் நெஞ்சு வலி, படகில் உயிரிழந்த மீனவர் மயிலிட்டியில் நேற்று சம்பவம் என்ற செய்தியும், புற்றுநோய் தடுப்பூசிக்கான மனித பரிசோதனை ரஷ்யாவில் ஆரம்பம் ஆரம்பித்து வைத்தது ரஷ்யா என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, பிரபாகரனின் நடவடிக்கை வடக்கில் தொடர்கிறதாம் பதறுகிறார் உதய கம்மன்பில என்ற செய்தியோடும், நேற்றைய ஹர்த்தால் ட்ரெய்லர் தான் இராணுவம் வெளியேறும் வரை போராட்டம் தொடரும் சுமந்திரன் தெரிவிப்பும், கட்டுநாயக்காவுக்கு வழி அனுப்ப செல்வோருக்கு அனுமதி இல்லை. கட்டுநாயக்கா பண்டாரநா கட்டுநாயக்கா பண்டரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் புறப்பாட்டு முனையத்துக்குள் பயணிகளுடன் வழியனுப்ப செல்பவர்கள் உட்பிரவேசிப்பதனை மட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக கடையடைப்பு காலாவதியானது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் நல்லிணக்கத்தை மோசமாக பாதிக்கும். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இளைஞன் உயிரிழப்பு தொடர்பில் அரசாங்கம் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என கூறியிருக்கும் காவிந்த ஏவர்த்தன, யுத்தம் முடிவடைந்த பின்னரும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அதிபாதுகாப்பு வலயமாக இராணுவத்தால் அடையாளப்படுத்தப்படுவது நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். ஒட்டுசுட்டான் விவகாரத்தில் இனப்பிரச்சனையை திணிக்க வேண்டாம், அமைச்சர் நலிந்த கோரிக்கை. நல்லூரானுக்கு நேற்று தங்கரத உற்சவம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட கூடைப்பந்து போட்டி வடக்கு மாகாண ஆண் பெண் அணிகள் வெள்ளிப் பதக்கம். வடக்கு மாகாண விளையாட்டு திருமுருகண்டி இந்து மாணவி தங்கம் வென்று அசத்தினார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல வடக்கு மாகாண விளையாட்டு அடம்பன் மத்திய மகாவித்தியால மாணவன் தங்கப்பதக்கம். அலை சென்ட் செல் பிலிப்பைஸ் வீழ்த்தி சேலஞ்சர்ஸ் வெற்றி கிண்ணம் வேலனை சேலஞ்சர்ஸ் வசம் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.